அனைவருக்கும் வணக்கங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மீடியாக்களுமே விலைக்கு போயிட்டானுங்க. இதுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இந்த ஃபோட்டோ வந்து கேகே நகரில் இருக்கிற ஒரு மெயின் ரோட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான் இது. இந்த பள்ளம் வந்து பாதாள சாக்கடை தோண்டுவதற்காக தோண்டப்பட்ட பள்ளம் தான் இது. இது வந்து சின்ன பள்ளம்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட 20 பேரை உள்ளாங்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளம் இது. இந்த குழியை தோன்றப்ப இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த குழியை வந்து நாங்கள் 3 நாளில் மூடிடுவோம், அல்லது அதிகபட்சத்தில் இது வந்து ஒரு வாரத்துக்குள்ளே இந்த குழியை மூடிடுவோம் அப்படின்னு சொல்லியே கிட்டத்தட்ட இது 3 மாதங்கள் ஆச்சு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த குழிக்குள்ளே ஒருத்தர் விழுந்து இறந்து போயிட்டார். அதுவும் நைட்லாம் கிடையாது, மதியம் 2 மணிக்கு. ஒரு 35 வயசு நபர் அந்த குழியில் தட்டு தடுமாறி விழுந்து மூச்சு திணறி இறந்து போயிடுறாரு. அந்த குழிக்குள்ளே இருந்த சமயத்தில் அந்த இடத்துல பக்கத்தில் இருக்க சின்ன பசங்களாம் பெரியவங்களை கூப்பிட்டு அந்த குழிக்குள்ளே விழுந்தவரை தூக்குறாங்க. தூக்கி பக்கத்தில் இருக்கிற இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் அவர் ஆல்ரெடி இறந்து போயிட்டார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது எப்போ நடந்தது அப்படின்னா, உதயநிதி டெபுட்டி சிஎம் பதவியேற்றார் பார்த்தீங்களா, அன்னைக்கு நடந்த விஷயம்தான் இது. இந்த செய்தியை பற்றி டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து போன்ற எல்லா நியூஸ் சேனல்காரனும் இதை பற்றி பேசியிருக்கிறான். ஆனால் ஒரு தமிழ் நியூஸ் சேனல்காரனும் இந்த செய்தியை பற்றி பேசலை. அது எப்படி ஒரு செய்தியை எல்லா நியூஸ் சேனல்காரனும் மூடி மறைப்பான்? இதை ஏன் மூடி மறைக்கிறேன்னு சொல்கிறேன்னா, 2019 ஏடிஎம்கே ஆட்சியில் சுபஸ்ரீன்ற பொண்ணு மேலே பேனர் விழுந்து இறந்து போச்சு. இந்த செய்தியை தமிழ்நாட்டில் ஒரு வாரம் தமிழ்நாட்டினுடைய பெரிய நியூஸ் சேனலான நியூஸ் 18, நியூஸ் 7, தந்தி, புதிய தலைமுறை இவனுங்கெல்லாம் அந்த பெண்ணோட கனவு என்ன, அந்த பேனர் இருந்தது மக்களுடைய கருத்து என்ன, இது பத்தாதுன்னு வல்லுநர்கள் கருத்து என்னன்னு ஒரு வாரம் இந்த செய்தியை போட்டு பேசின இந்த நியூஸ் சேனல்காரன் ஆளுங்கட்சி என்ன பண்ணுது, மாநகராட்சி என்ன பண்ணுது, மெட்ரோ என்ன பண்ணுதுன்னு கேட்ட இதே நியூஸ் சேனல் இதை பற்றி ஒரு செய்தியும் பேசலை. ஏன்? இது மட்டும் இல்லை, இன்னும் பல விஷயங்கள் நடந்திருக்கு. இவனுங்க எதையுமே கவர் பண்ணுறதில்ல. இப்போ இருக்கின்ற ஆளுங்கட்சி வந்து ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எந்த நியூஸ் சேனலும் ஒழுங்காக எதையுமே கவர் பண்ணுறது கிடையாது. இதே செய்தி இந்தியாவில் வேற ஏதோ மாநிலத்தில் யூபிலேயோ குஜராத்லேயோ நடந்திருந்தால் தமிழ்நாட்டுடைய திடீர் சமூக போராளிகளும் தமிழ்நாட்டில் இருக்க இந்த பெரிய நியூஸ் சேனல்லாம் நேரம் இந்த செய்தியை பேசி பெருசுப்படுத்தியிருப்பானுங்க. ஆனால் இதை பற்றி ஒருத்தனும் பேசலை இது வரைக்கும். கடந்த 3 வருடங்களாக தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த நியூஸ் சேனல்காரன் எதையுமே ஒழுங்காக கவர் பண்ணுறது கிடையாது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இப்போ நாம் இருக்கிறது வந்து மன்னராட்சி. தாத்தா, தாத்தாவுக்கு அப்புறம் மகன், மகனுக்கு அப்புறம் பேரன், பேரனுக்கு அப்புறம் கொள்ளு பேரன் தான் ஆட்சிக்கு வருவாங்க. நான் யாரை சொல்ல வரேன்னு புரியும், புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் கண்டிப்பாக உடன்பிறப்புகளாக தான் இருப்பான். இதெல்லாம் விட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? ஊழலில் சிறைக்கு போனவர் ஜாமீனில் விடுதலை ஆகிறாரு. அவருக்கு நேற்று விடுதலை, இன்றைக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சிறப்பெல்லாம் நடக்கும்.